ஓம் சாந்தி. अब संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். जब कर्मातीत स्थिति के समीप पहुंचेंगे तब किसी भी आत्मा तरफ बुद्धि का झुकाव कर्म का बंधन नहीं बनाएगा. எப்போது கர்மாதீத நிலைக்கு அருகாமையில் செல்வீர்களோ அப்போது எந்த ஒரு ஆத்மாவின் பக்கமும் புத்தியின் சாய்தல், கர்மத்தின் பந்தனம் ஆகியவை ஏற்படாது. கர்மாதீத் அர்த்தாத் சர்வ கர்ம பந்தனோं से मुक्त, न्यारेपन, प्रकृति द्वारा நிமித் மாத்திர கரம் கரானா. கர்மாதீத் என்றாலே அனைத்து கர்ம பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு விலகியவராகி உடல் என்ற இயற்கையின் மூலமாக வெறும் கடமைக்காக காரியங்களை செய்விப்பது. कर्मातीत अवस्था का अनुभव करने के लिए न्यारे बनने का पुरुषार्थ बार बार नहीं करना पड़े। सहज और स्वतः ही अनुभव हो कि कराने वाला और करने वाली ये कर्मेंद्रियां हैं ही अलग. கர்மாதீத நிலையை அனுபவம் செய்வதற்காக விலகியவராக ஆவதற்கான முயற்சியை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. எளிதாகவே மற்றும் இயல்பாகவே செய்விக்கக்கூடிய நானும் செய்யக்கூடிய இந்த கர்மேந்திரியங்களும் இருப்பதே தனித்தனியாக தான் என்ற அனுபவம் ஏற்பட வேண்டும். ஓம் சாந்தி.